நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு டிசம்பர் மாதம், december matha rasi palangal 2025 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரங்களுக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவான பலனாக தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? அவங்கவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன சம்பவங்கள் நடந்துகிட்ருக்கு, என்ன விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இல்லை பாதகமான காலகட்டமானு அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம், அவங்கவுங்க கர்ம அமைப்பு படி தான் சில விஷயங்கள் நடக்கும், சரிங்களா? ஆனால் என்ன கர்மா சுமந்துட்டு வந்துருக்குமோ அதுபடி தாங்க இப்போ வாழ்க்கை போயிட்டுருக்கும், சரிங்களா? அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, குட் ஆர் பேட் கர்மான்னு சொல்லுவாங்க. நல்ல கர்மாவில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லாயிருக்கும், கிரகங்களை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். கெட்ட கர்மாவில் பிறந்தவங்களுக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பாவகிரகங்களோட சேர்ந்த உங்களுக்கு சனி ராகு செவ்வாயோட சேர்ந்த தசாபுத்தி நடக்கும்போது நிலைமை வந்து படுமோசமாக இருக்கும். அவங்க தான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா நம்ம தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ராசியில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருப்பாங்க, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமா பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போ 1 கோடி பேர்த்துக்கு ஒரு ராசியில் ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு ராசியில் 1 கோடி பேர் 2 கோடி பேர் இருக்காங்கன்னா இந்த பொது பலன் வந்து ஒரு 2-3 லட்சம் பேர்த்துக்கு செட் ஆயிரும், கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு மேட்ச் ஆகாது, சரிங்களா? அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனை ஆட்டி படைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களில் இப்போ என்ன தசாபுத்தி போகுது, நீங்கள் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திர பாதம், என்ன வயசு, உங்கள் வயசு என்ன ரொம்ப முக்கியம். உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன, டைம் ஆஃப் பர்த் என்ன, பிளேஸ் ஆஃப் பர்த் என்ன, இதை வச்சு தான் நம்ம கணிக்கிறோம், ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கை எப்படி போகும், ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, இல்லை அப்படியே தான் உங்கள் லைஃப் இருக்குமா, நீங்கள் என்ன கர்மாவில் இருக்கீங்க, நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கெட்ட கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா, இது அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும், சரிங்களா? மேக்ஸிமம் சொல்லிடலாம், இதுதான் நடக்கும், இப்படி நடக்கும், இப்படி நடக்காதுன்னு தெளிவாக சொல்லிடலாம். இப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட அமைப்பு எப்படின்னு பார்த்தோம்னா, குரு வந்து டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு போயிடுறாரு கடகத்திலிருந்து. கேது சிம்ம ராசிலையும் ராகு உங்களுக்கு கும்பராசியில் இருக்காங்க. மீனராசியில் சனி சஞ்சரிச்சிருக்காங்க. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சூரியனோட பயிற்சி, அதாவது தனுசு வீட்டுக்கு சூரியன் போயிடுவார். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது உங்களுக்கு விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார். இந்த சுக்கிரனோட மாற்றம், சூரியனோட மாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், குரு 5ஆம் தேதி உங்களுக்கு மிதுன ராசிக்கு போகிறனால ஏதாவது மாற்றத்தை கொடுக்குமா, இதெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம ஒரு பொதுவான பலனாக இந்த டிசம்பர் மாதம் நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் நம்ம தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபம். காலபுருஷ தத்துவப்படி 2ஆம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
உங்கள் ராசிநாதன் பாருங்கள், சுக்கிரன் 7ஆம் இடத்துல கலத்திர ஸ்தானத்தில் இருக்கார். இது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க உங்களுக்கு. சரிங்களா? 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசி பார்க்குறதுனால ஒரு பலம் கிடைக்கும் இந்த மாதம். சரிங்களா? கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தவங்க, போராடிட்டு இருந்தவங்க, மன உளைச்சல் மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ராசிநாதன் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அது உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்காது. உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு போனாலும் ஒரு 2ஆம் இடத்துக்கு பார்க்குறதுனால பணத்துக்கோ வருமானத்துக்கோ இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும். சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு சோதனையோ பிரச்சனைகளோ கஷ்டங்களோ துன்பங்களோ இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு வராது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். வரன் தேடிட்டு இருக்க, மாப்பிள்ளை தேடிட்டு இருக்க, இல்லை பொண்ணு தேடிட்டு இருக்க, எங்களுக்கு வரன் அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வரன் அமையிறதை உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் பிரச்சனை, ஒரு சில பேருக்கு வேலையில் மன அழுத்தம், வேலையில் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. மேலதிகாரிக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்திருக்கும். வேலை செய்கிற இடத்துல யாரும் உங்களுக்கு புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைய போகுது. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்புங்க. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? ராசிநாதன் 8ஆம் இடத்துக்கு போகிறனால உங்களுக்கு இந்த 20ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, ட்ராவலிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்த்துக்கு அமையும். பிரயாணங்கள் சக்ஸஸ் ஆகும் இந்த மாதம். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு தான். 2ஆம் அதிபதி புதன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். 2ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வரதுனால இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. வருமானம் வரப்போகுதுன்னு காமிக்குது, பணம் வரப்போகுதுன்னு காமிக்குது. கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவி, ஏன்னா யாரும் ஹெல்ப் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. கடன் கேட்டிருப்பீங்க, கிடச்சிருக்காது. பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, கிடச்சிருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடங்களாக இருந்தவங்களுக்கு கேட்ட கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வந்துடுவார். அப்போ வருமானம் வருங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுபகாரியங்களுக்காக சில விஷயங்கள் பண்ண போகிறீங்க. குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் விலக போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. இதெல்லாமே இந்த 2ஆம் இடத்துல இருக்க குரு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். 10ஆம் இடத்துல ராகுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். தொழிலை பெருசுப்படுத்துறது, தொழிலை விரிவாக்கம் செய்கிறது, ஒரு பிரான்ச் ஆரம்பித்தவங்களுக்கு இன்னொரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு சூப்பரான ஒரு மாதமாகவே உங்களுக்கு இருக்கும். வேலையே இல்லைங்க சார், ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், வேலையில் பிரச்சனை, வேலையே எங்களுக்கு கிடையாது, மாதக்கணக்காச்சு வேலைக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அந்த மாதம் உருவாகும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாக அந்த மாதம் உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஏற்படுத்தி தரும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தாங்க. சரிங்களா? பெரிய பிரச்சனையெல்லாம் வராதுங்க, பயப்பட வேண்டாம்.
ஏன்னா உங்கள் ஆரோக்கியத்தில் சில குறைபாடு, சில பிரச்சனை இருந்தவங்களுக்கு கூட அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த கடன் உங்களுக்கு கிடைக்கும், கேட்ட கடன் உங்களுக்கு கிடைக்கும், கேட்ட உதவி உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் மாற்றம், இல்லை இடமாற்றம், இல்லை டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வரும். நல்ல ஒரு தரமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு அமையும். அப்போ வேலையில் பிரச்சனை இருக்காது. தொழிலில் ஒரு அப்படியே கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழிலை வெற்றி பார்க்கக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உங்களுக்கு நெகட்டிவ் பொது பலனாக பார்க்கும்போது, இந்த கோச்சார பலன் பார்க்கும்போது உங்களுக்கு பெருசாக நெகட்டிவ் எதுவும் கிடையாது. 20ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் வரும். சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் 8ஆம் இடத்துக்கு போகிறனால ஒரு வெளியூர் போகிறது, ஒரு ட்ராவல் பண்ணுறது, ஒரு வேலை விஷயமா, தொழில் விஷயமா வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக நல்லபடியாக உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பெரிய பிரச்சனைகள் வராதுங்க. உங்களுக்கு தடங்கல்கள் இருக்காது. சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் அது ஈஸியாக உங்களால் சமாளிச்சுக்க முடியும். இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுன்னு சொல்லிடலாம். சரிங்களா? பொதுவாகவே பார்க்க போனால் இந்த பொது பலனாக ரிஷபராசி நேயர்கள், எல்லா ரிஷபராசி நேயர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உன்னதமான ஒரு தரமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.